தமிழில் மட்டும்தான் மொழி என்ற மொழி என்ற ஒரு சொல் பெயர் சொல்லாகவும் உள்ளது, வினை சொல்லாகவும் உள்ளது. வினை சொல்லாகவும் உள்ளது. இப்போ மொழி, இப்போ தமிழ் மொழி, ஆங்கில மொழி என்று நாம் பார்க்கும் பொழுது அது பெயர்ச்சொல், அது பெயர்ச்சொல். அதே சமயத்தில் நீ மொழி, நீ சொல்லு, நீ மொழிவாய், நீ கூறு அப்படின்னு மொழியை பயன்படுத்துகிற போது அது வினைச்சொல்லாக மாறுகிறது. வேறு எந்த ஒரு மொழியிலும் இந்த சிறப்பு இல்லை. மொழி என்ற ஒரு வார்த்தை பெயர்ச்சொல்லாகவும் அமைகிறது, வினைச்சொல்லாகவும் அமைகிறது என்பது நாம் தமிழுக்கே உள்ள மிக சிறந்த ஒரு சிறப்பு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.